ஃப்ரெண்ட்ஸ், நான் வனசா. இன்றைக்கி வந்து டெய்லரிங் கிளாஸ் தான் பார்க்க போகிறோம். வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்கள். இன்றைக்கி நாங்கள் செய்ய போகிறது வந்து, அதாவது வெட்டி நான் தைச்சு காட்ட போகிறது வந்து Box pleat பாவாடை. இந்த Box pleat பாவாடை மிகவும் ஒரு சுலபமான பாவாடை. அதே நேரம் வந்து இந்த பாவாடை கூட ஸ்கூல் யூனிஃபார்ம்களுக்கு நாங்கள் தைப்போம். அதே நேரம் வந்து இப்போ ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் நர்ஸ்மாருக்கும் அவங்கண்ட அந்த உடுப்புக்கும் இந்த Box pleat தான் பாவிப்பினம் தைப்பினம். அப்போ நீங்கள் இந்த பாவாடை இதை இதை நீங்கள் தைச்சு பழகி வச்சிருந்தீங்கன்னா நீங்கள் தைக்கலாம். அதே நேரம் வந்து நார்மலாக நாங்கள் முழு பாவாடை சட்டைக்கும் இந்த Box pleat பிடிச்சி நாங்கள் தைக்கலாம். மிகவும் ஒரு அழகானதாக இருக்கும். நீங்களும் தொடர்ந்து வாருங்கள். இப்போ பாருங்க, நான் இந்த வெட்டு துணி எடுத்து போட்டு நான் எல்லா சைட்டும் நான் சேவ் பண்ணுறேன். சேவ் பண்ணி ஒரே நேருக்கு ஒரே சேவ் பண்ணி எடுத்துட்டு அதுக்கு பிறகு நான் பேண்டு வெட்ட போகிறேன். பேண்டுக்கு நான் இப்போ வந்து ஒரு இஞ்சி ஒரு இஞ்சி இருக்கத்தக்கனையாக நான் மடிச்செடுக்கிறேன். மடிச்செடுத்துட்டு நான் அதையும் அதாவது அளந்து பார்த்துட்டு நான் வெட்டி எடுக்க போகிறேன். வெட்டி எடுத்துட்டு நான் அதுக்கு பிறகு தான் நான் தைக்க போகிறேன். இந்த Box pleat வந்து மிகவும் ஒரு அழகானதாக இருக்கும். இப்போ நாங்கள் நார்மலாக நாங்கள் சட்டைகளுக்கெல்லாம் வச்சு வெட்டி தைக்கலாம். மிகவும் ஒரு அழகானதாக இருக்கும். இப்போ யூனிஃபார்முகள் இப்போ ஸ்ரீலங்காவில் எல்லாம் சுண்டுக்குழி பெண்கள் பாடசாலையில் எல்லாம் வந்து இந்த ஜூ இப்படித்தான் அந்த ஜூனி அவங்க அந்த யூனிஃபார்முக்கு இப்படித்தான் வச்சு தைப்பார்கள். அதாவது Box pleat பிடிச்சி மிகவும் ஒரு அழகானதாக இருக்கும். உண்மையில் பார்க்கும்போது அவ்வளோ அவ்வளோ நீட்டாகவும் இருக்கும், அழகானதாகவும் இருக்கும், ஒரு வித்தியாசமானதாக இருக்கும். நாங்கள் பார்க்கும்போது இந்த எல்லாம் நாங்கள் நெடுக அந்த அந்த இப்போ ஒரு சுருக்கு வச்சு தைச்சு தைச்சு பார்த்ததில் இது கொஞ்சம் இப்படி தைக்க கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஆனால் வடிவாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தொடர்ந்து வாருங்கள். இப்போ பாருங்க, நான் வெட்டியெல்லாம் முடிஞ்சது. நான் இனி தைக்க போகிறேன். பாருங்கள் பார்க்கலாம். இதில் பாருங்க, நான் அதாவது நான் ஒரு இஞ்சிக்கிட்ட நான் அங்கால அந்த தைக்கிறதுக்கு அந்த சைட்டு தைக்கிறதுக்கு நான் விடுறேன், ஜாயின் பண்ணுறதுக்கு. இப்போ நான் வந்து ஒரு இஞ்சியிலேருந்து நான் மடிக்கிறேன். மடித்து அந்த நான் வந்து இதில் துணியை உள்ளுக்காக தள்ளுறேன். அதாவது நாங்கள் நார்மல் ப்ளீட்டு பிடிச்ச எப்படி தைப்போமோ அதே மாதிரி தான் வரப்போது. ஆனால் அதில் என்ன கொஞ்சம் வித்தியாசம், இது இப்போ நான் எதிரும் எதிருமாக வரப்போகுது. இப்போ ஒரு ப்ளீட்டு அப்படி நேராக விராமல் ஒன்றை ஒன்றை பார்த்தபடி வருது. இங்கே பாருங்கள், இப்படி தான் வரப்போகுது. இப்போ இப்போ இப்படி நாங்கள் எடுத்துக்கொண்டு திருப்பி மற்ற பக்கம் போகணும். அதாவது ஒரு ப்ளீட்டை இன்னொரு ப்ளீட்டு பார்த்த மாதிரி வரும். இப்படி தான் Box pleat வந்து கொண்டு இருக்க போது, அதாவது ஒவ்வொரு இஞ்சி இடைவெளியில் வரப்போது மிகவும் ஒரு அழகானதாக இருக்கும். அதாவது நான் அந்த ஒவ்வொரு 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 இஞ்சி இடைவெளியை நான் குறித்து கொண்டு வரேன். குறித்து கொண்டு வந்துட்டு அதுக்கு பிறகு நான் பாருங்க இதை அழுத்தி கொஞ்சம் நீட் பண்ணுறேன். ஏனெண்டா எங்களுக்கு இப்போ இந்த தைக்கும் போது எங்களுக்கு கஷ்டமாக இருக்காது, நல்ல ஒரு நீட்டாக இருக்கும். இப்படி தான் வரப்போது இந்த Box pleat. நாங்கள் நார்மலாக நல்ல வடிவாக நாங்கள் இதை தைக்கணும். ஏனெண்டா சட்டைகளுக்கெல்லாம் தைக்க நல்ல ஒரு நீட்டாக வடிவானதாக இருக்கும், கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நாங்கள் இப்போ நெடுக நாங்கள் இப்போ நெடுக நாங்கள் ப்ளீட்ஸ் பிடிச்சி நாங்கள் ஒரே மாதிரி தைக்காமல் இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இந்த ப்ளீட்டு வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நார்மலாக யாழ்ப்பாணத்தில் சுண்டுக்குழி ஸ்கூலில் வந்து இப்படி தான் அவர்களுடைய யூனிஃபார்ம் இதே மெத்தடில் தான் இருக்கும்.
மிகவும் ஒரு அழகானதாக இருக்கும். இப்போ பாருங்க, இதை நான் தைச்சு கொண்டு போக எப்படி ஒரு அழகானதாக இருக்குதாண்டு. அதாவது ஒவ்வொரு ப்ளீட்டும் ஒவ்வொன்றை ஒன்றா பார்த்தபடி இருக்க போகுது. அதாவது ஒன்றை ஒன்றாக பார்த்தபடி எதிரும் எதிருமாக இப்படித்தான் இருக்க போகுது. அதாவது ஒன்றை ஒன்றை பார்த்தபடி இருக்க போகுது. இப்படி நாங்கள் ஒவ்வொரு இஞ்சி இடைவெளியில் நாங்கள் தைச்சு போட்டு அதுக்கு பிறகு நாங்கள் ஜாயின் பண்ண வேண்டியதான். இப்போ நான் ஜாயின் பண்ணுறதுக்கு பாருங்க, இடுப்பில் இருந்து நான் வந்து ஓப்பனுக்கு எடுக்க போகிறேன். அதாவது ஓப்பனுக்கு உங்களுக்கு எவ்வளோத்துக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி எடுங்கோ. அதுக்கு முதல் இந்த நூலுகள் கிளம்புண்டு கொஞ்சம் அங்கே கொஞ்சம் முழுபட்ட மாதிரி எல்லாம் இருக்கும். அந்த நூல்கள் எல்லாத்தையும் நீங்கள் வெட்டி நல்ல ஒரு நீட் பண்ணி போட்டு நீங்கள் அதுக்கு பிறகு நீங்கள் தைக்க தொடங்குங்கள். இப்போ பாருங்க, நான் அந்த ஓப்பனுக்கு உங்களுக்கு எவ்வளோ இடைவெளி விட வேணுமோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இடைவெளியை விட்டுட்டு அதுக்கு பிறகு நீங்கள் தையுங்கள். கட்டு போட்டு அதில் தையுங்கள். தைச்சு போட்டு இப்போ பாருங்க, பா திருப்பி பார்த்தா இப்படித்தான் இருக்க போகுது எங்கண்ட ஓப்பன் அடி. இதுக்கு நான் வந்து இனி மடித்து தைக்கணும். இந்த ஓப்பன் அடியை மடித்து தைக்கணும். ஓப்பன் தைக்கிறதெல்லாம் நான் அடுத்த அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். அதாவது நீட்டாக நாங்கள் எப்படி ஓப்பன் தைக்கலாம்னு சொல்லித்தான் நான் காட்டி தருவேன். இப்போ பாருங்க, இதை நான் ம மடித்து போட்டு, அதாவது நான் ரெண்டு மடிப்பு போடுறேன். முதல் வந்து ஒரு அரைஞ்சிலே திரும்ப ஒரு அரைஞ்சில வடிவாக நீட்டாக நாங்கள் மடித்து போட்டு அந்த மடித்து நேராக தைச்சு கொண்டு போட்டு நாங்கள் அந்த ஓப்பன் அடியில் வந்து ஓப்பன் அந்த முடிவில் வந்து நல்ல ஒரு ட டன் அந்த அதில் ஊசியை குத்தி அதுக்கு பிறகு தான் நாங்கள் திருப்பி அதாவது பானா வடிவில் நாங்கள் எடுக்கணும். அவட தடி நான் உங்களுக்கு அடுத்த கிளாஸில் நான் உங்களுக்கு காட்டி தரும்போது உங்களுக்கு வடிவாக நீட்டாக விளங்கும். இப்படி நாங்கள் தைக்கும் போது நல்ல ஒரு நீட்டாக இருக்கும். எங்கள்ட ஓப்பன் வந்து அந்த நாங்கள் தைக்கிற ஓப்பன் வந்து மிகவும் ஒரு அழகானதாக இருக்கும். இந்த மெத்தடெலாம் நாங்கள் சுடிதாருக்கு எல்லாத்துக்கும் நாங்கள் தைப்போம். அதனால் இந்த த இந்த ஓப்பன் தைக்கிறத நீங்கள் வடிவாக நீங்கள் கற்றுக்கொள்ளணும். நான் அடுத்த வீடியோவில் நான் அது போடுவேன். இப்போ பாருங்க, அடுத்ததாக நான் வீதியை தைக்கிறேன். அதாவது பாவாடைன்ற வீதி கீழ்ப்பகுதியை நல்ல ஒரு நீட்டாக மடித்து நான் தைக்கிறேன். உங்களுடைய பாவாடைக்கு முக்கியமாக நான் சொல்கிறது இடுப்பு அகலத்தை தான் நாங்கள் இதில் எடுப்போம். ஏனென்றால் நீளம் எடுக்க இயலாது. நீளம் வந்து எல்லாருக்கும் ஒரே ஒரே அளவில் துணி வராது. அதனால் இப்போ நாங்கள் வெட்டு துணியில் தைக்கிறதால எங்களுக்கு ஒரே அளவில் துணியல் வராது. உங்களுக்கு எவ்வளோ துணி வருதோ நீங்கள் அதை வச்சு நீங்கள் வெட்டி தைச்சு பழகுங்கள். இதில் நாங்கள் இடுப்பு அகலத்தை மட்டும் இப்போ எடுக்க போகிறோம். எடுத்துட்டு நாங்கள் அடுத்ததாக நாங்கள் அதாவது இடுப்பு பேண்டு ஜாயின் பண்ண வேணும். இப்போ தைச்சு முடிஞ்சது பாருங்க. தைச்சு முடிஞ்ச பிறகு இப்படித்தான் இருக்க போகுது. நாங்கள் அந்த அதாவது அந்த தைச்ச நூலுகள் எல்லாம் நல்ல ஒரு நீட்டாக நாங்கள் வெட்டி எடுக்கணும். நீங்கள் தைச்ச பிறகு அந்த அந்த பாவாடைன்ற அந்த அடிப்பகுதியை வடிவாக கொஞ்சம் இழுத்து நல்லா நேராக நீங்கள் டைப் பண்ணி விட்டீங்கன்னா அந்த சில நேரம் நூலுகள் கொஞ்சம் அந்த சுருங்கின மாதிரி இருக்கும். அப்படி இல்லாமல் நல்ல ஒரு நீட்டாக இருக்கும். இப்போ பாருங்க, நாங்கள் தைச்சு முடிஞ்சது. இனி நாம் வந்து பேண்டு அகலம் எடுக்கணும். பேண்ட் அகலம் எடுத்துட்டு நான் அதுக்கு பிறகு தைக்க போகிறேன் பேண்டை. இப்போ பாருங்க, நான் பேண்ட் அகலம் எடுத்துட்டேன். பேண்ட் அகலம் எடுத்துட்டு நாங்கள் இனி பேண்டுக்குரிய துணியை நான் முதலே வெட்டி வச்சிருக்கிறேன். இதை வந்து நான் ஜாயின் பண்ண போகிறேன். ஜாயின் பண்ணும்போது நாங்கள் கவனிக்க வேணும், அதை நல்ல ஒரு நீட்டாக நாங்கள் ஜாயின் பண்ண வேணும். நீங்கள் குறுக்கு பாட்டுக்கு வெட்டி போட்டு ஜாயின் பண்ணலாம், இப்படியும் ஜாயின் பண்ணலாம். நான் உங்களுக்கு டென்ட்டு மெத்தடிலே நான் ஜாயின் பண்ணி காட்டுறேன். இப்போ பாருங்க, நான் இந்த பேண்டு அகலத்தை எடுக்க போகிறேன். எடுத்துட்டு அதுக்கு பிறகு அதில் வச்சு அதாவது டெண்டாக நீங்கள் டிவைட் பண்ணிவிட்டு அதை அதில் வச்சு அடையாளம் போட்டுட்டு தையலுக்கு நீங்கள் ஒரு இஞ்சி விடுங்க. அதாவது மடித்து நீங்கள் தைக்க போகிறீங்களன்னு அப்போ அதுக்காண்டி நீங்கள் ஒரு இஞ்சி அங்கால விட்டுட்டு நீங்கள் வெட்டி போட்டு நீங்கள் ரெண்டு தரம் மடித்து போட்டு தைக்க வேணும். இப்படி தான் நான் அந்த மடித்து தைக்கிற இடத்தையும் நான் அதாவது அடையாளம் போட்டு காட்டுறேன். இப்படி தான் நாங்கள் மடித்து போட்டு தைக்க வேணும். உங்களுக்கு தையல் மிஷின் இல்லாட்டிக்கு நீங்கள் இதுகளுக்கு வந்து பேக் தையல் தைக்கலாம். பேக் தையல் வந்து நான் என்னுடைய டெய்லரிங் கிளாஸில் நான் போட்டு செய்து காட்டியிருக்கிறேன். நீங்கள் அதெல்லாம் நீங்கள் சென்று பாருங்க, பார்த்து நீங்கள் தையல் பார்த்து நீங்கள் பழகுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தையலை. இப்போ பாருங்க, நாங்கள் இது அதாவது இந்த பேண்டுக்குரிய இந்த துண்டை தான் நான் இப்போ வெட்டி தைச்சு கொண்டிருக்கிறேன். அந்த நாங்கள் தைச்ச அந்த துணியை துணியில் வர அந்த சைட்டு நூல்கள் எல்லாம் நல்ல ஒரு நீட்டாக நாங்கள் வெட்டி எடுக்க வேணும். நாங்கள் ஸ்டார்லேயே நாங்கள் நல்லா நீட்டாக எடுத்து கொண்டு வந்துட்டோம்னா எங்களுக்கு தைக்க நல்ல ஒரு நல்ல ஒரு ஈஸியாக இருக்கும். அதனால் நான் இப்போ எல்லாம் தைச்சு அதாவது வெட்டி வெட்டி தைச்சு கொண்டிருக்கிறேன். இந்த நூல் மாதிரி கிளம்புற எல்லாமே நான் நல்ல ஒரு க்ளீன் பண்ணி கொண்டு வெட்டி எடுத்து கொண்டு வரேன். இப்போ நாங்கள் இனி வந்து பேண்டு தைக்க போகிறோம். பேண்டு தைக்க நான் அரைஞ்சி விட்டது, அதாவது அந்த பேண்டு துணியில் அரைஞ்சி விட்டுருக்கிறேன். அதே நேரம் வந்து அந்த பாவாடையிலேருந்து அரைஞ்சி எடுத்து நான் அதிலேருந்து தைக்கிறேன். தைக்கும் போது பாருங்கள், நாங்கள் அந்த ப்ளீட்டை நாங்கள் வடிவாக நேராக எடுத்து போட்டு தான் நாங்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு அந்த ஒவ்வொரு ஒரு ப்ளீட்டை நேராக எடுத்து போட்டு நாங்கள் தைக்கிறது நல்லது. அப்படி நாங்கள் எடுக்காமல் தைப்பமாக இருந்தால் அந்த உள்ளுக்கு சுருங்குண்ட மாதிரி இருக்கும். அதே நேரம் வந்து அந்த உள்ளுக்கு பிடிப்பட்ட மாதிரியும் இருக்கும். அப்போ அப்படி இருக்க நாங்கள் வடிவாக நீட்டாக எடுத்து போட்டு நாங்கள் அந்த பேண்ட் துணியை வச்சு நாங்கள் தைக்கிறது மிகவும் ஒரு அழகானதாக இருக்கும். அதாவது நாங்கள் பேசிக்கிலேருந்து நாங்கள் டெய்லரிங் படிக்கிறது மிகவும் ஒரு நீட்டாக நாங்கள் தை செய்து தைச்சு கொண்டு போனோம்டா மிகவும் ஒரு நீட்டாக இருக்கும். நாங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறோமோ இங்கே அவ்வளோத்துக்கு அவ்வளவு எங்கள் டெய்லரிங்கு அதாவது நாங்கள் தைக்கிறது நல்ல ஒரு நீட்டாகவும் இருக்கும், நல்ல ஒரு வடிவானதாகவும் இருக்கும். அதே நேரம் வந்து நாங்கள் அதாவது எவ்வளோத்துக்கு எவ்வளோ குயிக்காக நாங்கள் பழக முடியுமோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ நாங்கள் குயிக்காக நாங்கள் இந்த டெய்லரிங் கிளாஸை நாங்கள் பழகி கொள்ளலாம். இப்போ பாருங்க, நான் இப்படி மடித்து தைக்க போகிறேன். இனி பேண்டை வந்து இப்போ பேண்டு மடிக்க இப்படி தான் வரப்போகுது. அதாவது முதல் அரை இஞ்சி மடிச்சுட்டு அதுக்கு பிறகு நாங்கள் திரும்ப ஒரு மடிப்பு போட்டு அதாவது ஒரு இஞ்சியில் அந்த பேண்டு வரத்தக்கனையாக நாங்கள் மடித்து எடுத்து தைக்க வேணும். நல்ல ஒரு நீட்டாக நீங்கள் தையுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது எவ்வளோத்துக்கு எவ்வளோ நீங்கள் நீட்டாக தைக்கிறீங்களோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ உங்களுடைய டெய்லரிங் அதாவது நீங்கள் தைச்சு கொடுக்க போகிற உடுப்புகள் நல்ல ஒரு நீட்டாக இருக்கும். நாங்கள் பேசிக்காக நாங்கள் பழகும் போது நாங்கள் எல்லாமே நாங்கள் கவனித்து நாங்கள் கவனத்தில் எடுத்து நாங்கள் போவோமாக இருந்தால் எங்களுடைய அதாவது தையல் வந்து மிகவும் நீட்டாக இருக்கும். இப்போ பாருங்க, நான் தைச்சு முடித்த பிறகு நான் எல்லா இந்த பாவாடைன்ற அந்த ப்ளீட்டுகள் எல்லாம் வந்து நல்ல ஒரு நேராக்கி நீட்டாக்கி நான் எடுக்கிறேன். எடுத்து போட்டு பாருங்க, அப்போ தான் நல்ல ஒரு அழகானதாக இருக்கும். இப்படி நல்ல வடிவாக நீங்கள் உங்களோட கையால் நல்ல வடிவாக அழுத்தி எடுத்து விடுங்கோ அந்த ப்ளீட்டுகள் எல்லாம், அப்போ தான் நல்ல ஒரு நீட்டாக இருக்கும். இப்போ பாருங்க, நான் தைச்சு முடிஞ்சு இனி நான் வந்து அதாவது அந்த பேண்டுக்குரிய நூல் தான் நான் தைச்சு எடுக்க போகிறேன். நீங்கள் எந்த முறையில் நீங்கள் வெட்டி எடுக்க போகிறீங்களோ அந்த மெத்தடில் நீங்கள் வெட்டி எடுக்கலாம். நான் இப்போ நேராகத்தான் வெட்டி எடுக்க போகிறேன்.
நீங்கள் க்ராஸ் பீஸாகவும் நீங்கள் வெட்டி எடுக்கலாம். நான் இப்போ நேர் நேர் பீஸாகத்தான் நான் வெட்டி எடுக்க போகிறேன். வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இப்போ நாங்கள் வந்து அதாவது இந்த துண்டை நான் ஜாயின் பண்ண வேணும். ஜாயின் பண்ணிக்க நீங்கள் பாருங்க, இதை வந்து நான் க்ரோஸாகத்தான் நான் வெட்டுறேன். அதாவது க்ராஸ் பீஸாகத்தான் நான் வெட்டுறேன். வெட்டி போட்டு அதை அவிடத்தடியை நான் ஜாயின் பண்ண வேணும். இப்போ நீங்கள் நேராக நீங்கள் வெட்டி போட்டு ஜாயின் பண்ணுவீங்கடா அவிடத்தடி வந்து கொஞ்சம் அந்த புட்டியாக இருக்கும். அதனால் நீங்கள் அதை அதாவது க்ராஸ் பீஸாக நீங்கள் வெட்டி போட்டு நீங்கள் ஜாயின் பண்ணினீங்கன்னா அதாவது சா சாதாரணமாக எப்படி எங்களுக்கு அதாவது ஜாயின் பண்ணிக்க இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். அதாவது அந்த அந்த துணி வந்து பிரியாது. இப்போ பாருங்க, நான் இதை வந்து மடிக்கிறேன். அதாவது ரெண்டு சைட்டு பக்கம் மடித்து போட்டு திரும்ப உள் பக்கமாக திருப்பி மடிச்சிட்டா சரி, அவ்வளோதான் வேலை. மிகவும் ஒரு நீட்டாக நல்ல சின்னதாக வெறும் எங்கண்ட இந்த பேண்டு நூல் வந்து இப்படித்தான் எடுப்போம். அந்த அதாவது அந்த பிசுறு எல்லாம் உள்ளுக்கு போயிடும். அந்த பா அந்த துணின்ற அந்த பிசுறு தன்மையெல்லாம் உள்ளுக்கு போயிடும். பாவாடைக்குள்ளே நாங்கள் அந்த பேண்டு நூலை கொழுவும் போது மிகவும் ஒரு நீட்டாக உள்ளுக்கு போகும். நாங்கள் இப்போ வடிவாக நாங்கள் தைக்காமல் நாங்கள் அப்படியே நாங்கள் இதாண்டுவோம்டா அந்த நூலெல்லாம் அந்த அந்த மேலுக்கு அப்படியே கிளம்பி இப்போ அதுக்கு பிறகு அந்த அந்த பிஞ்சு போயிடும் அப்படியே. அதை அதனால் நீங்கள் நல்ல ஒரு நீட்டாக தைச்சிடுங்கள். நார்மலாக இதுக்கு வந்து நூலுகள் கடையில் விற்கிது. இந்த பேண்டுகளுக்குரிய நூலுகள் கடையில் விற்கிது. ஆனால் நீ நாங்கள் இப்போ வந்து பேசிக்கில் நாங்கள் டெய்லரிங் படிக்கிறபடியாக நாங்கள் இப்படி நாங்கள் தைக்கிறது நல்லது. ஏனென்றால் நாங்கள் ஒரு பைசாவும் இதில் நாங்கள் செலவழிக்க தேவையில்லை. நாங்கள் ஏற்கனவே நாங்கள் வெட்டு துணியில் தான் நாங்கள் இந்த பாவாடை வெட்டி தைச்சு கொண்டு இருக்கிறோம். அப்போ அப்படி இருக்க நாங்கள் காசு செலவழிக்காமல் அதாவது ஈஸியான முறையில் தான் நான் இதில் உங்களுக்கு செய்து காட்டி கொண்டு போகிறேன். இப்போ பாருங்க, நாங்கள் அதாவது நூலெல்லாம் நான் கோத்தெடுத்துட்டேன். எடுத்த பிறகு நாங்கள் இதை வந்து அதாவது அழகுபடுத்த வேணும். அழகுபடுத்துறதுக்கு நான் வந்து இது டசில் மாதிரி நான் தைக்க போகிறேன். இந்த பேண்டு நுனியில் அதாவது இந்த பேண்டு நூலின்ற நுனியில் வந்து நான் இந்த முக்கோணமாக நான் வெட்டி தைக்கிறேன். நாங்கள் என்னதான் நாங்கள் தைச்சாலும் அதாவது பேசிக் டெய்லரிங்காக இருக்கட்டும், நாங்கள் அதே நேரம் வந்து நாங்கள் ஆக்களுக்கு இப்போ ஓர்டர்கள் செய்து கொடுக்குறதாண்டான நாங்கள் அழகாக நாங்கள் தைச்சு கொடுக்கணும், அழகுபடுத்த வேணும். எங்களை தையலின்ற அந்த உடுப்பில் வந்து கொஞ்சம் அழகாக நீ நல்ல ஒரு அழகுபடுத்தி நாங்கள் செய்து கொடுப்பமாக இருந்தால் உண்மையில் சந்தோஷமாகவும் இருக்கும். அதே நேரம் வந்து இப்போ பேசிக் தானே என்று விடாமல் நீங்கள் இதையும் நல்ல ஒரு அழகாக நல்ல ஒரு நீட்டாக நீங்கள் தைச்சு பழகுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் அதனால தான் நான் இதையும் நல்ல அதாவது இந்த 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 பாவாடையும் வந்து நல்ல குட்டி பாவாடையாக இருந்தாலும் அதற்குரிய அந்த அழகு கொடுக்க வேணுமென்றதுக்காண்டி நான் இதை வடிவாக நீட்டாக மடித்து தைக்கிறேன். இதே மெத்தட்டை நீங்களும் ட்ரை பண்ணி தொடர்ந்து வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Vanasha Sankar என்ற யூடியூப் சேனலோடு நீங்கள் தொடர்ந்து வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க, தைச்சு முடிஞ்ச பிறகு இன்னொரு அழகான ஒரு டிசைனாக இருக்குது. மாடல் முப்பத்திய மாடல் வந்து இப்படித்தான் எல்லாருமே தைப்பினோம். அதெல்லாம் தைச்சு முடிஞ்ச பிறகு நான் இப்போ வந்து பேசிக் டெய்லரிங் கொப்பியில் நான் வந்து ஃபிட் பண்ண போகிறேன். பாருங்கள், நாங்கள் இவ்வளோ காலமும் நான் தைச்ச இந்த டெய்லரிங்கு இதுதான்.
டெய்லரிங் கொப்பியில் நாங்கள் இப்படி ஃபிட் பண்ணி வைக்கிறதால எங்களுடைய இந்த அதாவது நாங்கள் இவ்வளோ நாள் நாங்கள் தைச்சு படித்தது வந்து துளையாது. அதனால் நீங்களும் இப்படி ஃபிட் பண்ணி வையுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க, நாங்கள் ஒவ்வொன்று ஒன்றாக நாங்கள் பார்த்து கொண்டு போகிறோம். நாங்கள் இவ்வளோ காலம் தைச்சது மிகவும் ஒரு அழகான நீட்டாக நாங்கள் தைச்சிருக்கிறோம். இப்போ பாருங்க, நாங்கள் இந்த பாவாடையும் நான் இதில் வந்து ஃபிட் பண்ண போகிறேன். இந்த பேரை நீங்கள் எழுதி வையுங்கோ. அதாவது பாக்ஸ் ப்ளீட் பாவாடைன்னு சொல்லி நீங்கள் இது இந்த பேரை நீங்கள் எழுதி வையுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து வாருங்கள். என்னுடைய Vanasha Sankar YouTube channel like பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இந்த அதாவது இந்த பாவாடையை நீங்கள் ஃபிட் பண்ணுறதுக்கு நீங்கள் குண்டூசி ஃபிட் பண்ணலாம். அதே நேரம் வந்து நீங்கள் ஊசி ஃபிட் நீங்கள் உங்களுக்கு எது கிடைக்குதோ நீங்கள் அதை அதால் இதை ஃபிட் பண்ணி வையுங்கள். இல்லாட்டிக்கு நீங்கள் கடையில் பாருங்க, கடையில் நார்மலாக நாங்கள் இது வேண்டலாம். ஏனெண்டா தையலுக்குரிய இந்த குண்டு பின் மிகவும் ஒரு நல்லது. ஏனெண்டா இப்போ எங்களுடைய பேசிக்காக நாங்கள் டெய்லரிங் படிக்கிற நாங்கள் இப்படி அதாவது இந்த பின்னுகளெல்லாம் குத்தி குத்தி நாங்கள் அளவீடுகள் அந்த அளவீடுகள் எடுக்க அங்கே மிஞ்சம் அந்த துணிகள் விலத்தாதபடியெல்லாம் நாங்கள் இதை குத்தி வைப்போம். நீங்களும் இப்படி வேண்டி ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க, தைச்சு முடிஞ்சது. பாக்ஸ் ப்ளீட்டுன்னு சொல்லி நீங்கள் மேலுக்கு எழுதுங்கள். எழுதிட்டு நீங்கள் இதை வையுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதோட இந்த வீடியோ முடியுது. நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.